பதில் தரும் தெய்வம் ஜீவனுள்ள ஜீவாதிபதி இயேசுவின் நல் நாமத்தினாலே அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆறு. என் கூக்குரலுக்கு செவி கொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன். அருமையானவர்களே, காலை வேளையிலே கர்த்தாவே என் கூக்குரலுக்கு பதில் தாரும் என்று மன்றாடுவோம். நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயங்களை கர்த்தர் ஒரு நாளும் புறக்கணிக்கவே மாட்டார். கதறலை பார்த்து கண்ணீரை கண்டு ஓடி வந்து நம்மை கட்டி அணைத்து ஆற்றி தேற்ற வல்லவராக இருக்கிறார். இயேசுவே, இப்போது யாரெல்லாம் ஒருவித பயம் கலந்த அனுபவத்தோடு சத்தத்தை அடக்க முடியாமல் கூக்குரலிட்டு கதறுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அவர்களின் மன்றாட்டை அங்கீகரித்து பதில் தாங்கப்பா. ஜெபத்திற்கு செவியை சாய்த்தருளும். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று பார்க்கிறோமே. இப்போது இந்த வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யும், பதில் தாரும், ஜெயத்தை தாரும், ஆறுதலை அளியும். இயேசுவின் நாமத்தில் இந்த அடியேன் கேட்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் தேறுதலையும் மன சாந்தி அமைதியை தந்து ஒவ்வொருவரும் சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் நிரப்பி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.